ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புதன்கிழமை கடலுக்கு சென்ற கார்த்திகேயன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகின் மீது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதியதில் படகிலிருந்து மலைச்சாமி என்ற மீனவர் மூழ்கி உயிரிழந்துள்ளதுடன் ராமச்சந்திரன் எனும் மீனவர் கடலில் மாயமாகியுள்ளார். மேலும் முத்து முனியாண்டி, மூக்கையா ஆகிய 2 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் அருகே காங்கேசன்துறையில் உள்ள கடற்படை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். நேற்று மதியம் முத்து முனியாண்டி, மூக்கையா ஆகிய 2 மீனவர்கள் வழக்கு எதுவுமின்றி யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மேலும் இரண்டாவது நாளாக நடுக்கடலில் மாயமாகிய மீனவர் ராமச்சந்திரனை தேடும் பணிகள் கடற்படை ஹெலிகாப்டர், கடலோர காவல்படையின் ரோந்து படகுகளின் மூலம் தொடர்ந்து நடைபெற்றது. இந்நிலையில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட மலைச்சாமியின் உடலை யாழ்ப்பாணம் அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு செய்து யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து உயிருடன் மீட்கப்பட்ட 2 மீனவர்கள் மற்றும் மலைச்சாமி உடலை நேற்றிரவு காங்கேசன்துறை கடற்படை முகாமிலிருந்து இலங்கை கடற்படைக்கு சொந்தமான ரோந்து படகில் அனுப்பி வைத்தனர். அனுப்பி வைக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் உடலை சர்வதேச கடல் எல்லையில் வைத்து இந்திய கடற்படைக்கு சொந்தமான INS Bitra கப்பலில் ஒப்படைத்தனர். உடலை பெற்றுக் கொண்ட கடற்படை வீரர்கள் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திற்கு எடுத்து வந்து ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். உயிருடன் ஒப்படைக்கப்பட்ட மீனவர்கள் விசாரணைக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதுடன் மலைச்சாமியின் உடல் அவரது வீட்டில் ஒப்படைக்கப்பட்டது.
இது 31ஆம் தேதி மதியம் 1:35 25 போல் போனோம் கடலுக்கு. போய் மொதப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கையில் வாங்கி முடிச்சுட்டு மறுபாடு ராமேஸ்வரத்தை பார்த்து வச்சுக்கிட்டு இருந்தோம் நம்ம எல்லாம் கோட்டிலேயே. அப்போ இல்லை ஸ்ரீலங்கா நேவி லைட்டு போடாமல் வந்துட்டாங்க. நாங்கள் லைட்டு போட்டு மீன் பறக்கி கவனிச்சுக்கிட்டு இருக்கையில் அவங்க இந்த பக்கம் டர்னிங் வந்து ஒரே முட்டில் முட்டிட்டாங்க. முட்டி 2 நிமிஷத்தில் போட்டு ஸ்பாட்லேயே உள்ளே போயிடுச்சு. நாங்கள் தனித்தனியாக நீஞ்சி ஐயா சார் சார்னு கத்துனோம். இந்த பக்கம் வந்து லைட்டு போட்டுட்டு அவங்க பொக்ஸ் அடித்து அப்புறமேல ஒவ்வொரு ஆளாக தூக்குனாங்க. அது நானும் நீஞ்சி நீஞ்சி போய்கிட்டு இருக்கேன். அவன் கப்பல் ரிவர்ஸ்லேயே போயிடுச்சு. ஒரு 25 நிமிஷம் கையிலேயே எல்லாத்தையும் கலட்டி விட்டுட்டு வேகமாக நீஞ்சி போய் அவங்க எட்டி போகும்போது போயா தூக்கி போடுவாங்க, அது ரிவர்ஸ்லேயே போயிடும், எட்டாது. அப்புறம் 5 நிமிஷம் வேகமாக நீஞ்சி போய் அப்புறம் மூணாவது வட்டமாக அந்த போயா எட்டி பிடிச்சிக்கிட்டு நேவியில் கப்பல் ஏறிட்டேன் நான். அவள் 25 நிமிஷத்தில். அப்புறம் ஒரு 5 நிமிஷத்தில் இவரை தூக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு 20 நிமிஷம் சென்று மொத்தம் 45 நிமிஷம் சென்று மலைச்சாமி தூக்குனாங்க. அவர் தூக்கும்போதே மயங்கிய நிலையில் தான் இருந்தார். அப்புறம் தூக்கி நேவி ஃபஸ்ட்டு உதவி பண்ணி வயிறு நிறையா தண்ணி ஆயிடுச்சு. பண்ணி அப்புறம் டெச்சரில் வச்சு பார்த்தாங்க, ஒன்றும் இது இல்லை. மூக்கிலெல்லாம் ஊதி பார்த்தாங்க, உஷார் இல்லை. அப்புறம் டெச்சரில் வச்சு அடுத்த கப்பலை சைடில் அணைச்சி அடுத்த டெச்சரை தூக்கி அந்த கப்பலில் கொடுத்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க.
வச்சுட்டு அப்புறம் திருப்பி லைட் அடிச்சுக்கிட்டே கிடந்தாங்க. அவர் இந்த ராமச்சந்திரனை காணோம். அதுலேருந்து காணமே காணோம். காலையில் 7-8 மணி வரைக்கும் பகலையும் தேடினாங்க. அது கூட 1 மணி நேரம் சென்று 4 கப்பல் வந்துச்சு. எல்லோரும் சேர்ந்து சுற்றி சுற்றி லைட் அடித்து பார்த்தாங்க, கிடைக்கல. அப்போ நாங்கள் இருந்தோம். அவர் மயங்கிய நிலையில் அவர் போயிட்டார். அதோட பகல் 10 மணிக்கு நேவி போய் நெடுந்தி பக்கத்தில் போட்டுட்டாங்க, சுலோ பண்ணி போட்டுட்டாங்க. என்னென்னு கேட்டோம், இருங்க தகவல் வரும்ட்டாங்க. அப்படியே 10 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 வரைக்கும் அங்கனையே போட்டுட்டு 5:30 கிளப்பி 5:45 போல் காங்கேசன் துறைமுகம் போனாங்க. காங்கேசன் துறைமுகம் போய் நாங்கள் அது வரைக்கும் சட்டியும் பனியனோடு தான் போனோம் கப்பலில். சாப்பாடு கொடுக்கல. ஒரு நாள் ஃபுல்லாகிடுச்சு. அப்படி போய் அங்கே போய் ரிப்போர்ட்டர் வந்தாங்க, கொடுத்து அப்புறம் பேட்டி எடுத்துக்கிட்டு அப்புறம் ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுத்து அங்கேருந்து காங்கேசன் துறைக்கு கொண்டு போனாங்க. காங்கேசன் துறையிலேருந்து ஊர்காவல் துறைக்கு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போனாங்க. அங்கே வாக்குமூலம்லாம் கொடுத்தோம். இங்கேயே கேட்டோம் மலைச்சாமி என்னாச்சுன்னு. அவர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அவர் இறந்துட்டாருன்னாங்க நைட்டு 7 மணிக்கு. அப்புறம் அங்கே வாக்குமூலம்லாம் கொடுத்து பக்கா 7-8 பக்கம் வரி கொடுத்துட்டு அந்த கப்பல் படை 4 கப்பல் கேப்டன் வந்தாங்க. அவங்கள விசாரித்தாங்க. நாங்கள் எல்லைக்கோட்டில் தான் இருக்கோன்னு இருந்தோம். அவன் சிபிஎஸ் எல்லைக்கோடு கொண்டு வந்தான் நேவி கப்பல் கேப்டன். அதோடு அவங்க பார்க்கையில கரெக்டாக எல்லைக்கோட்டில் தான் கிடந்துச்சு, தாண்டி போகல, இங்கிட்டும் வரல. அவங்க ஏன் முட்டினேன்னு கேட்டார் அந்த சிங்கள போலீஸு. இல்லை நாங்கள் பெட்ரோலுக்கு போகிறீங்க தான் அப்படி இப்படின்னு தலையை சொரிஞ்சார். பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னாச்சுன்னு தெரில. நான் கரெக்டான வாக்குமூலம் கொடுத்துட்டேன். அங்கே 11:30 ஆச்சு. 12:30க்கு போய்ட்டு இந்த நீஞ்சினது காது வலிச்சிச்சு, அப்புறம் நெஞ்சு வலிச்சிச்சு. அப்புறம் தெல்லிமலையை ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து என்னை சேர்த்தாங்க. சேர்த்துட்டு அங்கே பூரா இருந்து காலையில் 9 மணிக்கு அவர் டாக்டர் 6 நாள் இருக்க சொன்னார். அவர் பிரேதம் இறந்துட்டாருன்னொடனே இவர் டிஸ்சார்ஜ் பண்ணி வாங்க, இவரை கொண்டு போனாங்க. சரி அவசரமாக டிஸ்சார்ஜ் பண்ணி யாழ்ப்பாணத்துக்கு வந்து அவர் சர்ச்சு வந்தார். அங்கேயே இருந்து போஸ்ட்மார்ட்டம் சர்ச்சு பரட்டி பார்த்துட்டு காயமில்லை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்கன்னாரு. இப்போ டாக்டர் கூப்பிட்டு கேட்டார், எப்படி நடந்துச்சு, நேவி முடிட்டாங்கன்னு சொன்னோம். அந்த மணிக்கு சரி நான் யாருக்கு உறவினரா? ஆமாம் உறவினர், எல்லாத்தையும் உடனே அனுப்புகிற மாதிரி பண்ணுறேன்னு அவர் பண்ணி கொடுத்தாரு. அதோடு அங்கேருந்து திருப்பி 1 ஹவர் இந்தியன் எம்பாய்ஸ் கூட்டிகிட்டு போனாங்க, பேசி கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறமேலு அங்கே போய் தான் திருப்பி சாப்பாடு எல்லாம் கொடுத்து, குறிப்பாக இந்தியன் எம்பாசி தான் ரொம்ப பக்கா வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு தான் குறிப்பாக அந்த சாய் முரளி சார் ரொம்ப பாடுபட்டார். அவருக்கும் நம்ம இந்தியன் எம்பாய்ஸ் குறிப்புக்கும் மிக்க நன்றி.